குழந்தைகளுக்கு நாளிதழ்களை வாசிக்க கற்றுக் கொடுங்கள். உதகையில் நடைபெற்ற பள்ளி ஆண்டு விழாவில் சைலேந்திர பாபு பேச்சு. நீலகிரி மாவட்டம் உதகையில் உள்ள கிரசன்ட் கேசில் பள்ளியில் 26ஆம் ஆண்டு விழா பழங்குடியினர் பண்பாட்டு மையத்தில் நடைபெற்றது. விழாவில் பள்ளி தாளாளர் ஃபாரூக் தலைமை வகித்தார். இவ்விழாவில் தமிழ்நாடு காவல்துறை முன்னாள் தலைவர் சைலேந்திர பாபு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகள், கலை நிகழ்ச்சிகளில் வெற்றி பெற்ற குழந்தைகளுக்கு பரிசுகளை வழங்கி கௌரவித்தார். பின்னர் இந்நிகழ்ச்சியில் பேசிய அவர், பெற்றோர்கள் குழந்தைகளிடம் அன்பு செலுத்துங்கள், அவர்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படுத்துங்கள். சிறந்த கல்வி இல்லை என்றால் இந்த நாடு முன்னேற்றம் அடையாது. எனவே குழந்தைகளுக்கு தரமான கல்வியை கொடுங்கள், பெற்றோர்கள் முன்வாருங்கள் என்றார். இந்த உலகம் போட்டிகள் நிறைந்தது. எனவே சிறந்த கல்வி இருந்தால் அதனை தகர்த்துவிட்டு முன்னேற்றம் அடையலாம். படிக்கும் குழந்தைகள், படிக்காத குழந்தைகள் என பாரபட்சம் பார்க்கக்கூடாது. அவர்களை அடிப்பதை, திட்டுவதை தவிர்த்து விடுங்கள். அவர்களுக்கு ஊக்கம் கொடுங்கள். 18 வயது வரை உள்ள அனைவருமே குழந்தைகள்தான். ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒவ்வொரு தனித்திறமை உள்ளது. அதனை கண்டறிந்து அவர்களுக்கு அந்த வழியில் கொண்டு செல்லுங்கள். பெரியவர்கள் மரியாதை கொடுக்க வேண்டும் என்பதை குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். குழந்தைகள் எதனை செய்தாலும் அவர்களை பாராட்டுங்கள். குழந்தைகள் மத்தியில் பாகுபாடு காட்டாதீர்கள். குழந்தைகள் நாள்தோறும் நாளிதழ்களை வாசிக்க கற்றுக் கொடுங்கள். குறைந்தது அரை மணி நேரம் நாளிதழ்களை வாசிக்க கற்றுக் கொடுங்கள். நீங்களும் வாசியுங்கள். பெரும்பாலான குழந்தைகளுக்கு அவர்களின் பெற்றோர்கள் தான் ரோல் மாடல். அவர்கள் உங்கள் ரசிகர்களாக உள்ளனர். எனவே அவர்களை நல்ல வழியில் கொண்டு செல்வது பெற்றோர்கள் கையில் உள்ளது. அனைத்து குழந்தைகளையும் குறைந்தது 1 மணி நேரம் விளையாட அனுமதியுங்கள். அப்போதுதான் அவர்கள் உடல் தகுதியாக இருக்க முடியும் என்றார். இவ்விழாவில் பெற்றோர்கள், பள்ளி மாணவர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
Dress, second in storytelling, second in Tamil calligraphy, and second in the Diya competition.
வளர்ச்சி அடைகிறதில்லை. நிறைய சாப்பாடு போடுறோம். ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் நிறைய பேர் சாப்பாடே கிடையாது. ஆனால் நல்லா ஹெல்த்தியாக இருந்தாங்க. கொஞ்சம் சாப்பாடு. இப்போ வந்து எல்லாருக்கும் சாப்பாடு வந்தாச்சு. ஓவர் ப்ரொடக்ஷன், ஓவர் ஈட்டிங். இதனால் என்ன ஆகிப்போச்சு? குழந்தைகளுக்கு விளையாடாம உடம்பு வளர்ச்சி அடையலை, மனசு வளர்ச்சி அடையலை, நல்ல பண்புகள் வளரலை. இதெல்லாம் வளரணும்னா குழந்தைகள் 1 மணி நேரம் விளையாட வேண்டும். அறிவியல் பூர்வமாக மனித உடம்பு விளையாடுவதற்காகவே உருவாக்கப்பட்டிருக்கிறது. Our body is hard wired to do physical exercise. நீங்கள் வேணால் டாக்டர்ஸ்ட்ட கேளுங்க. 1 மணி நேரம் விளையாடினா தான் குழந்தைகள் வந்து பாடி கரெக்டாக இருக்கும். சாப்பாடு மட்டும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்கன்னா குழந்தைகளுக்கு நல்ல நற்பண்புகள் வளராது, லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் வளராது, விளையாடும்போது கூட வருத்தம் புரியாது, கஷ்டம் தெரியாது, உடம்பு பெருசாகிடும். அதுக்கு பேர் நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம பிள்ளைகளுக்கு நிறைய சாப்பாடு கொடுத்து பெரிய சைஸாக இருந்தாங்கன்னா நல்ல ஹெல்த்தியாக இருக்காங்கன்னு நினைக்கிறோம். மிகப்பெரிய தப்பு. அது ஒரு நோய். அதுக்கு பேர் ஒபிசிட்டி. உலகத்தில் வந்து இப்போ ஒரு கணக்கு போடுறாங்க, வேர்ல்டு ஹாப்பினஸ் இண்டெக்ஸ். உலகத்தில் நான் ஹாப்பினஸ் பற்றி சொன்னேன். உலகத்தில் ரொம்ப ஹாப்பியாக இருக்கக்கூடிய நாடுகள் எதுன்னு கேட்டிங்கன்னா 156 நாடுகளில் நம்ம பொசிஷன் எவ்வளோ தெரியுங்களா? 150 countries, 1 2 3 4 5, அதில் நம்ம இல்லை, 136 பிளேஸில் இருக்கோம். அதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரணம், வேறு நிறைய காரணம் இருக்குது. ஹெல்த். ஹெல்த். நம்ம நாட்டில் மக்களுக்கு உடல் நலம் சரியில்லை, டயபெட்டிஸில். அவர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன், ப்ரைவேட்டாக பேசிகிட்டு இருந்தேன். என்னை பற்றி பேசணும், நான் எப்படி வந்திருக்கேன், ஏன் எந்தெந்த சூழ்நிலை வந்தேன். அவர் சொன்னார், சார் எங்கள் அப்பா என்ன வேலை பார்க்குறாரு தெரியுமா? தெரியாது நந்தகுமார். எங்கள் அப்பா லாரி டிரைவர் சார்.
லாரி டிரைவர்னா அந்த வேலை எப்படின்னு தெரியுமா சார் உங்களுக்கு? தெரியும், எனக்கு தெரியாதா? நானே போலீஸ் அதிகாரி. அவர் சொன்னார், லாரி டிரைவர்னா ஒரு இராணுவத்தில் சண்டை மைதானத்துக்கு போகிற மாதிரி அவ்வளோ ரிஸ்க் இருக்குது சார். விபத்தாயிடும், அப்பா இறந்துடுவார், சாப்பாடு கிடைக்காது, நோய் வந்துடும், இந்த மாதிரி கொள்ளையர்கள் வந்து அடிச்சிருவாங்க, போலீஸ் வந்து பிடிச்சிரும், இப்படி ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது சார் எங்கள் அப்பாவுக்கு. நான் கலெக்டரான பிறகு எங்கள் அப்பாட்ட சொன்னேன், எங்கப்பா நீ வேலையே பார்க்கக்கூடாது, இனிமேல் நீங்கள் நாமக்கல்ல லாரி ஓட்ட போகக்கூடாதுப்பா அப்படின்னு எங்கள் அப்பா நிறுத்தி வச்சேன் அப்படிங்கிறாரு. நான் கலெக்டரானது எங்கள் அப்பாக்காகத்தான். எனக்கு நிறைய மாணவர்கள் இருக்கிறாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுற போலீஸ் கான்ஸ்டபிள் பிள்ளைகளாக இருப்பாங்க. அவங்க ஆசை என்ன தெரியுமா? எனக்கு என்ன ஆசைன்னு தெரியுமா சார்? நான் ஐபிஎஸ் வாங்கி கமிஷனர் ஆகும்போது எங்கள் அப்பா கான்ஸ்டபிள் வந்து என் முன்னாடி சல்யூட் பண்ணணும் சார், அதுதான் சார் எனக்கு ஆசை. குழந்தைகள் அவங்க வந்து உங்களை ஒரு ஹீரோவாக பார்க்குறாங்க. எனவே நீங்கள் அது போன்ற ஹீரோவாக மாற வேண்டும் என்பதுதான் எனக்கு செய்தி. ரொம்ப முக்கியமாக குழந்தைகள் எப்பவுமே ஒரு விளையாட்டு மூடில் தான் இருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? Always try to be dancing. இங்கே வந்து குழந்தைகள் வந்துங்க.